வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்த ரா ஹைலைட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வாரம் ரா பார்த்தீங்கன்னா சும்மா செம்மையாக நடந்து முடிஞ்சிருச்சுங்க. மொக்கையான வாரம் இந்த வாரம் அப்படின்ற வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு தரமான சம்பவம் வந்து இந்த ராவில் நடந்திருந்தது. நான் லாஸ்ட் வீக் பேசுனது மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ராவில் நம்ம Roman Reigns வந்து என்ட்ரி கொடுத்துட்டாரு. ஸோ அந்த மேட்ச்சை தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம Bron Breakker and Bronson Reed அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம Roman Reigns வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டாரு. ஸோ இது மாதிரி ஒரு சில சுவாரஸ்யமான நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ராவில் வந்து நடந்திருக்குது. ஸோ வாங்க நம்ம பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம ராவ் ஷோவில் நம்ம ரியா ரிப்ளி அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஷோ கொடுக்குறாங்க. ஸோ லாஸ்ட் வீக் நடந்தது பார்த்தீங்கன்னா அதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கிராஸ் லைனை வந்து கிராஸ் பண்ணிட்டீங்க, என்கிட்ட வந்து எல்லை மீறி நடந்துட்டீங்க, ஸோ அதற்கான தக்க பதிலடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து கொடுப்பேன் அப்படின்ட்டு நம்ம குமிக்கி வாரியர்ஸை வந்து ரொம்ப தாக்கி பேசுகிறாங்க. அப்போம்போது பார்த்தீங்கன்னா நம்ம யூஎஸ்கையும் வந்துடுறாங்க. யூஎஸ்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாகவே வர்றாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேடையில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரியா ரிப்ளி வந்து அவங்க ஃபேமிலியை வந்து தாக்கி பேசியிருப்பாங்க. அதை வந்து அவங்க வந்து ஹைலைட் பண்ணுவாங்க. நீ வந்து உன ஆக்சுவலாக குபிக் வாரியர்ஸுக்கும் எனக்கும் தாக்கிட்டாங்க, ஸோ அதனால் அவங்க மேலே எனக்கும் கோபம் தான், பட் நீ வந்து என் ஃபேமிலியை வந்து எதிர்த்து பேசிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் குபிக்கி வாரியர்ஸுமே வருவாங்க. வந்து நம்ம யூஎஸ்கை வந்து நீ திருப்பி வந்து எங்கள் கூடயே ஜாயின் பண்ணிடு அப்படின்ட்டு நம்ம யூஎஸ்கை வந்து கூப்பிடுவாங்க. நீ வந்து அவ கூட ரியா ரிப்ளி கூட வந்து சேராத, அது எங்களுக்கு பிடிக்கல அப்படின்வாங்க. பட்டு ரியா ரிப்ளி வந்து நம்ம யூஎஸ்கைட்ட வந்து நீ என் கூட சேர்ந்துரு அப்படின்னு கூப்பிடுவாங்க. பட் யூஎஸ்கை வந்து எனக்கு அது டைம் வேணும், இன்னும் நான் வந்து யோசித்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அந்த ஸ்டேஜ் விட்டு கீழே போயிடுவாங்க. பட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா குபிக்கி வாரியர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரியா ரிப்ளியை வந்து தாக்கிடுவாங்க. தாக்கும்போது பார்த்திங்கன்னா இஎஸ்கைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. திருப்பி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரியா ரிப்ளிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக அங்கே வந்துடுவாங்க. பட் நம்ம ஆஸ்கா வந்து பார்த்திங்கன்னா அந்த பாய்சன் மிஸ்ட்டை வந்து அவங்க மூஞ்சிலே ஊதிடுவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வந்து அவங்களுடைய ரியா ரிப்ளி அண்டு நம்ம யூஎஸ்கையை திருப்பி வந்து இந்த இதில் தாக்கிடுவாங்க. செமையாக தாக்கி விட்ருவாங்க. ஸோ நம்ம யூஎஸ்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை மை பாய்சனை வந்து கண்ணிலே ஊதிருப்பாங்க. ரொம்ப வந்து வலியால் துடிச்சிருப்பாங்க. ஸோ திரும்பவும் பார்த்திங்கன்னா நம்ம குபிக்கு வாரியர்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு தாக்கத்தை வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து நம்ம சொன்னது மாதிரியே பார்த்திங்கன்னா நம்ம Dominik Mysterio and the Russo அவங்களுக்கான இன்டர் கண்டெய்னர் மேட்ச் வந்து இந்த ராவில் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அவங்களுக்கான மேட்ச் தான் பார்த்திங்கன்னா இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. டாமினிக் ஸ்டீரியோ பார்த்திங்கன்னா சோலோவாக நம்ம ரூசோ கிட்ட வந்து மாட்டிக்கிட்டான். ஸோ ரூசோ வந்து பார்த்திங்கன்னா இதை தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார். செமையாக வந்து வச்சு செஞ்சுருப்பார் நம்ம டாமினிக் ஸ்டீரியோவை. அடி மேலே அடி வாங்கியிருப்பான் நம்ம டாமினிக் ஸ்டீரியோ. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவனால் ரூசோ கிட்ட வந்து அடி வாங்க முடியாமல் பார்த்தீங்கன்னா பெல்ட் எடுத்துகிட்டு கிளம்பிடுவான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம பின் பேலரும் ஜேடியும் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே அவங்க வந்து கிளம்பி போயிடுவாங்க. இது வந்து உன்னுடைய மேட்ச் ஆச்சு, நீயே சமாளிச்சுக்கோ அப்படின்ட்டு. ஸோ தனியாக தான் அங்கே வந்து மாட்டிக்கிட்டான். அதனால் பார்த்தீங்கன்னா அவனால் தாக்கு பிடிக்க முடியல. ரூசோ கிட்ட அடி வாங்கியே வந்து செத்துருப்பான். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரூசோ தான் லாக்கை போட்டு ஜெயிச்சிருவார் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். பட் அங்கே வந்து அது நடந்திருக்காது.
நம்ம டாமினிக் ஸ்டீரியோ வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய கேம் வந்து அங்கே ப்ளே பண்ணியிருப்பான். ஸோ காலிலே வந்து மிதித்து பார்த்தீங்கன்னா அவனுடைய வெற்றியை வந்து இந்த திரும்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம ரூசோக்கிட்ட வந்து வெற்றியை வந்து பதிவு செஞ்சுட்டான். ஸோ அவனுடைய டைட்டிலை வந்து திரும்பவும் அவனே தக்க வச்சுக்கிட்டான். ரூசோவுக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் திரும்ப ஒரு தோல்வி தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லி அண்ட் லயகரா அவங்களுக்கான ஒரு சின்ன வந்து ஸ்க்ரீன் அந்த செக்மெண்ட் வந்து போய்கிட்டு இருக்கும். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நீ என்கிட்ட வந்து ரொம்பவே வந்து கடுமையாக நடந்துக்கிட்ட, ஸோ இதுதான் உனக்கு லாஸ்ட்டு சான்ஸு, நீ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து திரு திரும்ப வந்து நீ இது மாதிரி என்கிட்ட நடந்துக்கிட்டேன்னா நான் உங்க கூட திரும்ப சேர மாட்டேன் அப்படின்னு வந்து நம்ம லயகரா வந்து பெய்லிக்கிட்ட சொல்லிடுவாங்க. பட் பெய்லிக்கு வந்து இங்கே ராக்வீலோட ஒரு மேட்ச் இருந்திருக்கும். அந்த மேட்ச் வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். நம்ம பெய்லியுமே பார்த்தீங்கன்னா ராக்வீல்கிட்ட திரும்பவும் இந்த மேட்ச்சில் வந்து தோற்றுருவாங்க. தோற்றுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லி வந்து திரும்ப வந்து அவங்களுடைய வந்து முகமே பார்த்தீங்கன்னா மாறும். லாஸ்ட் வீக்கில் ஆனது பார்த்தீங்களா, அதவே அது மாதிரியே மாறும். மாறி நம்ம ராக்வீலையும் நம்ம லய ரோக்ஸனா வந்திருப்பாங்க, அவங்களையும் பார்த்தீங்கன்னா மாறி போட்ட வெளு வெளுன்னு வெளுத்திருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ராக்வீல் வந்து திரும்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லியை வந்து அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாயகரா வந்து வந்துருவாங்க பெய்லியை வந்து காப்பாற்றுறதுக்காக. காப்பாற்றிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வாரமும் இவங்களுக்குள்ள ஒரு சண்டை நடக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்க டயத்தில் அவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிராங்க. ஸோ இவங்களுக்கான ஒரு டேக் டீம் வந்து உருவாகிருது. நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நடக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊசோஸ் பிரதர் அவங்க வந்து வந்துடுறாங்க. ஸோ இவங்க மேட்ச் இன்றைக்கி Bron Breakker and Bronson Reed கூட இருக்கும். பட் அதெல்லாம் நடக்காது போல் இவங்களே ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து சண்டை போட்டுக்கிடுவாங்க போல். ரெண்டு பேருமே மாறி மாறி சண்டை போட்டுக்கிடுவாங்க தான். ஸோ ஓரளவுக்கு காம் டவுன் ஆயிடுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேட்ச் இருக்குது, ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து கிளம்பிடுவாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம குபிக் வாரியர்ஸ் டீம் மெம்பர் வந்து நம்ம இஎஸ்கை வந்து மீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீ வந்து திரும்ப எங்கள் கூடயே வந்துரு, எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு. ஆனால் வந்து அவங்க இஎஸ்கை வந்து மறுத்துருவாங்க. அங்கே வந்து ரியா ரிப்ளி வந்திருப்பாங்க. நீ வந்து எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும், நீ வந்து நீயும் நானும் ஒரு டேக் டீம் வந்து உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இஎஸ்கை வந்து நான் வந்து திரும்ப அவங்களோட போக மாட்டேன், நம்ம வந்து ஒரு டேக் டீமை உருவாக்கிடலாம் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை வந்து முடிஞ்சிருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்ஏ நைட்டு கோபி கிங்ஸ்டன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மேட்ச் இருக்கும். நம்ம L A Knight versus Kofi Kingston. Xavier Woods கூட அங்கே வந்திருப்பார். ஒரு பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சாம்பியன்ஷிப்பு மோதுறதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லாமல் இருக்குது. ஸோ உங்களை வந்து வின் பண்ணி நான் சாம்பியன் ஆவதற்கு வந்து ஒரு தகுதியை என்னுடைய தகுதியை வந்து மேம்படுத்திக்கிறேன் அப்படின்னு வந்து அங்கே சொல்லியிருப்பார். ஸோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேட்ச் வந்து தீவிரமாக ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ கோபி கிங்ஸ்டன் வந்து எப்பயும் போல் அவருடைய ஏமாத்து வேலையெல்லாம் அங்கே காமிச்சிக்கிட்டு இருப்பார். சேவியர் ரூட்டுமே அதோட சேர்ந்து அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்பார். பட் எல்ஏ நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அவருடைய வெற்றியை தான் இங்கே வந்து பதிவு செஞ்சிருப்பார். அவருடைய ஃபினிஷிங்க்கு போட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய வெற்றியை வந்து பதிவு செஞ்சுட்டாங்க. மறுபடியும் நியூ டேக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வி தான். வார வாரம் பார்த்து தோத்துட்டு தான் போகிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம விஷன் டீம் லீடர் நம்ம Seth Rollins ஃப்ராங்க்லின் வந்து வர்றாரு. ஸோ லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செக்மெண்ட் போயிருந்தது. இவங்களுக்குடைய மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஜில்ல இருக்குது. யாராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Cody Rhodes வெர்சஸ் Seth Rollins. அவங்களுக்கான பேச்சுவார்த்தை தான் லாஸ்ட் டைம் போயிருந்தது. நம்ம Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செத்ரோலினை வந்து ரொம்பவே அசிங்கப்படுத்தியிருப்பார். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்துலையாவது நம்மளை பற்றி கொஞ்சம் பெருமையாக பேசிக்கிறோம் அப்படின்றதுக்காக வந்திருப்பார். பட் ஆடியன்ஸும் பேசவே விட மாட்டாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் சிஎம் பங்குன்னு கோஷம் போடுவாங்க, ஓடிசி கோஷம் போடுவாங்க, Cody Rhodes அப்படின்ற மாதிரி மாறி மாறி கோஷம் போட்டு நம்ம செத்ரோலினை வந்து பேச விடாமையே தடுத்திருப்பாங்க. ஆனால் ஒரு வழியாக வந்து நம்ம செத்ரோலின் வந்து பேச ஆரம்பிச்சிருவான். Cody Rhodes அப்படின்னு தான் ஆரம்பத்திலேயே பேச ஆரம்பிப்பான். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருந்து மூணு முறை வந்து வென்றிருக்கிறான். நானும் பார்த்தீங்கன்னா மூணு முறை லாஸ் ஆகியிருக்கிறேன். ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பட்டு நீங்கள் அதுக்காக பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் பற்றி தான் யோசிக்கணும், பாஸ்ட்டை வந்து பற்றி யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம Cody Rhodes வந்து என்ட்ரி ஆயிறாரு. அவங்களுக்கான ஒரு பேச்சுவார்த்தை வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. Cody Rhodes வந்து கேட்குறாரு, ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நீ வந்து பான் பிரேக் அண்ட் பிரான்சன் ரீடை நீ தானே அடிக்கிறதுக்காக அனுப்பின அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செத்ரோலின் வந்து நான் அந்த மாதிரி வந்து நான் பேசலை, ஆக்சுவலாக நான் டீம் லீடர் தான், பட் அந்த முடிவை வந்து நான் எடுக்கலை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா Paul Heyman வந்திருந்தான், அவங்க பிரான்சன் பான் பிரேக்கர் பிரான்சன் ரீடு வந்திருந்தானுங்க. ஸோ அவனுங்க வந்து தாக்கியிருந்தானுங்க, அதுக்கு இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு இந்த பேச்சுவார்த்தை வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ இதை பற்றியான ஒரு டீட்டெயில் வீடியோ வந்து நான் அடுத்து போடுறேன் நண்பர்களே, ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜே ஸ்டைல் வந்து வர்றாரு இந்த ராவுக்கு. வந்துட்டு ஜான்சினா வந்து என் கூட அடுத்து மோத போகிறான். ஸோ இன்றைக்கி மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அமெரிக்கானா அவங்க கூட தான் இருக்குது. ஸோ அந்த மேட்சை தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிருது. ஸோ நம்ம எல்ஏ நைட்டை ரொம்ப டைமே வந்து தோக்க வச்சுட்டானுங்க இந்த அமெரிக்கானா. ஸோ அதற்கு வந்து பழியார்த்தமாக பழி வாங்குறது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜே ஸ்டைல் வந்து தீவிரமாக தீவிரமான அடியில் வந்து இறங்கியிருப்பார். அவருடைய அடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தீயாக இருக்கும். அவருடைய இப்போ நம்ம ட்ராகன் லீ வந்து இணைஞ்சிருப்பார். அவருமே பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பார். ஸோ அமெரிக்கானா பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்து புரட்டி போட்டுருவாங்க நம்ம ஏஜே ஸ்டைலும் ட்ரா ட்ராகன் லீயும் சேர்ந்து. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜே ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு கிக்கை வந்து நம்ம அமெரிக்கானாவுக்கு வந்து கொடுத்துட்டாரு. அதே மாதிரி உள்ளே நம்ம இருக்கிற அந்த மெம்பருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சரியான கிக்கை போட்டு அவருடைய வெற்றியை வந்து இந்த மேட்ச்சில் வந்து பதிவு செஞ்சுட்டாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெஃபினி வான்கீர் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அங்கே வந்து நம்ம டிஃபினியுமே வந்துடுவாங்க. ஸோ அவங்களுக்கான குரோன்ஜில்ல வந்து மேட்ச் இருக்கும் பார்த்தீங்களா, அதை பற்றி வந்து பேசுவாங்க. ஸோ நம்ம ரெண்டு பேருமே சாம்பியன் தான், பட் நம்ம குரோன்ஜில்ல வந்து மோத போகிறோம் பார்த்தீங்களா, இதில் தான் தெரியும் ரியல் சாம்பியன் யார் அப்படின்றது. ஸோ இவங்களுடைய மேட்ச் வந்து நம்ம குரோன்ஜில்ல தரமாக தான் இருக்கும்ன்றதை எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த மெயின் ஈவெண்ட் மேட்ச் வந்து அங்கே ஸ்டார்ட் ஆக ரெடியாக இருக்கும். ஸோ நம்ம விஷன் டீம் வந்து அங்கே வர்றாங்க ஸ்க்ரீனில். ஸோ அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நம்ம நீ காம் டவுன், நீ வந்து கரெக்டாக தானே இருக்கிற அப்படின்ட்டு நம்ம Paul Heyman வந்து செத்ரோலினை வந்து கேட்குறாரு. ஸோ செத்ரோலின் வந்து அதற்கு வந்து எனக்கு வந்து இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீடம் வேணும், என்னை தனியாக விடுங்க அப்படின்ட்டுவார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பான் பிரேக்கர் அண்ட் பிரான்சன் ரீட் அவங்க மேட்ச் இருக்கும், அந்த மேட்சுக்காக வந்து அந்த கிளம்பி வந்திருப்பானுங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊசோஸும் ஆல்ரெடி வந்திருப்பாங்க. ஸோ இவங்களுடைய போர் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது வந்து ரெசல் போலீஸாவில் இந்த இவங்களுக்கான மேட்ச் வந்து நடந்திருக்கும். இது ரீமேட்ச்னு தான் சொல்லணும் இந்த வாரம் ஆவில் இந்த மேட்சை வந்து. ஸோ தரமாக நடந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம Bronson Reed and Bron Breakker எப்பயும் போல் அவங்களுடைய தாக்குதலை வந்து நடத்தியிருப்பானுங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பான் பிரேக்கரும் அண்ட் பிரான்சன் ரீடு அவனுடைய ஸ்பியரை போட்டிருப்பான். ஸ்பியரை போட்டு அங்கே வந்து அவனுடைய சுனாமியை போடலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம ஆல்ரெடி நான் பேசினது மாதிரி நம்ம Roman Reigns வந்து என்ட்ரி கொடுத்துட்டாருங்க. நம்ம Paul Heyman உக்கு வந்து பார்த்தீங்கன்னா டர் ஆயிடுச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அவனுடைய பார்வையை பார்க்கணுமே, அப்படியே பயந்து நடுங்கிட்டான். பிரான்சன் ரீட் அண்ட் பிரான் பிரேக்கருமே பார்த்தீங்கன்னா அப்படியே கதி கலங்கிட்டானுங்க. என்னடா திரும்பி திரும்பி வந்து எவ்வளோ அடித்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம Roman Reigns திருப்பி திருப்பி நம்மளுக்கே வந்து என்ட்ரி கொடுத்து நம்மளை திரும்ப திரும்ப அடிக்கிறானே அப்படின்ற மாதிரி அங்கே பார்த்தானுங்க. ஸோ Roman Reigns சரியான கோபத்தோடு வந்திருந்தாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கருக்கு வந்து சரியான ஒரு அடி சேர வச்சு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் ஏறிட்டு நம்ம பிரான்சன் ரீடை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. பார்த்துட்டு அவனுக்கும் சரியான ஒரு அடி அடி அடின்னு அடித்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேஜுக்குள்ளே இழுத்துட்டு போயிருப்பார். பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஊடி வந்து நம்ம Roman Reigns வந்து தாக்கலான்னு பார்ப்பான். பட் எதுவுமே அங்கே நடந்திருக்காது. திரும்ப திரும்ப அடி தான் வாங்கியிருப்பானுங்க. ஒரு வழியாக ஸ்டேஜுக்குள்ளே வந்து அனுப்பியிருப்பார். அங்கே ஜே ஊசோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபினிஷிங்குக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வெற்றியை வந்து பதிவு செஞ்சுட்டானுங்க. மறுபடியும் Roman Reigns வந்து ஸ்டேஜில் உள்ளே ஏறி நம்ம பிரான் பிரேக்கரை சேரை வச்சு சரியான அடி அடின்னு அடிக்கிறாரு. அடித்து வெளியில் துரத்திடுவார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜே ஊசோட வந்து கேக் பண்ணிக்கிடுவார், கட்டி பிடிச்சிக்கிடுவார். ஆனால் அங்கே வந்து நம்ம ஜிம்மி ஊசோ வந்து அவங்களுடைய சேராமே இருப்பான். ஸோ இது வந்து ஒரு பிரிவு மாதிரி, பிரிவாக இல்லை பிளட் லைன் உருவாவதற்கான ஒரு முன்னெச்சரிக்கையானு தெரியலை. ஸோ இவங்க பிளட் லைன் வந்து திரும்ப உருவாகலாம், அடுத்து தரமான மேட்ச் இருக்குன்றதை எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க.